அற்புதமான அனுபவத்தை ஆனந்தமாக பகிர்ந்து கொள்ள நான் உங்கள் மஞ்சுநாத் குருக்கள். Do's and don'ts during Pooja அப்படிங்கிற சீரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல முக்கியமாக ஆலய வழிபாடுகள்ல உழவாரப்பணி அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அன்பர்களே, நம்ம தெய்வ வழிபாடு, சுவாமி தரிசனம், நம்ம நேர்த்திக்கடன் செலுத்துவது, ஆலயங்களில் ஏற்படக்கூடிய திருவிழாக்கள், பண்டிகைகள், விசேஷங்கள் அனைத்திலும் பங்கு கொள்வதில் அதில் ஏற்படக்கூடிய சூழலை பாதுகாப்பதற்கும் அதற்கு முத்தாய்ப்பாக முன்னேற்பாடாக செயல்படக்கூடியதற்கும், அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஆலயத்தை எப்படி பராமரிப்பது, இயல்பு நிலைக்கு கொண்டு வருவது அப்படிங்கிறத பற்றி எல்லாம் கூட உழவார பணியில நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஆஹ் இதுக்கு ஒரு எக்ஸ்டென்ஷனாக ஒரு படிநிலை கடந்த ஒரு விஷயமாக நான் கருதுவது என்னவென்றால், ஆஹ் நம்ம உளப்பூர்வமாக நம் உள்ளங்கள்ல நம்ம இந்திரியங்கள்னு சொல்றோம் இல்லையா, ஃபைவ் வைட்டல் ஏர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள்னா ஆலயங்களுடைய சேர்க்கை. அதை கொண்டாடுவதுதான் நம்மளுடைய கலாச்சாரத்தினுடைய இந்து தர்மத்தினுடைய சிறப்பாக பார்க்கிறோம். அப்படியாக அதில் ஈடுபடக்கூடிய ஒவ்வொரு தனிநபருக்கும் பஞ்ச இந்திரியங்கள் இருக்கு. ஃபைவ் சென்ஸ் ஆர்கன்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதாவது கண்ணால் பார்ப்பது, காதால் கேட்பது, முகர்ந்து பார்ப்பது, அப்புறம் வந்து பேசுவதோ பாடுவதோ சொற்களை சொல்வதோ, அது நுகர் தொடுவது, தொட்டு நம்ம ஸ்பர்சம் செய்வது, இப்படியாக இந்திரியங்கள் இருக்கு நமக்கு. கண் பார்க்கிறது, காது கேட்கிறது, மூக்கு வந்து நுகர்வதற்காக ஒரு வாசனை நறுமணத்தை நுகர்வதற்காக இருக்கிறது, வாய் வந்து உதடுகள், வாய் வந்து உட்கொண்டு அந்த சுவாமி பிரசாதத்தை உட்கொள்வதற்கோ தீர்த்தத்தை பருகுவதற்கோ நமக்கு அந்த சுவைப்பதற்காக இருக்கிறது. தோல் தோலினுடைய சார்பாக நம்மளுடைய கரங்கள் வந்து தொடுவதற்கு சுவாமி சுவாமி தரிசனம் பண்ணுவதோ, இந்த சில இடங்கள்ல வந்து சுவாமி ஆலிங்கனம் செய்வது கொள்வது, சுவாமி பாத ரட்சைகளை தொட்டு கொள்வது, இதை விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்வது, இப்படியாக நம்முடைய பஞ்ச இந்திரியங்கள் சொல்லக்கூடிய உடல் அங்கங்களை இறைவனுக்கு சமர்ப்பித்து நம் உடல் உழைப்பு தான் இந்த உழவார பணியினுடைய முக்கியத்துவம் கொண்டது இருக்கு. ஸோ கண்களால் பார்ப்பதனாலேயே இறைவனை ஒரு நம்மளுடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா அப்படியே இறைவனை ஆஹ் உள்வாங்கிக் கொள்வதற்கு ஒரு லென்ஸ் மாதிரி அந்த கண்கள் நமக்கு செயல்பட வேண்டும் என்பதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நல்ல கீர்த்தனைகளை அல்லது அந்த ஆலயத்துல வந்து சில ஆலயங்கள்ல வந்து அந்த அர்ச்சகர் வந்து அந்த தீபாராதனை காட்டி அந்த சுவாமியுடைய தல புராணத்தை சொல்வதோ, அந்த ஆலயத்தினுடைய விசேஷங்களை பற்றியோ, அந்த பண்டிகைகளை பற்றி சொல்லும் பொழுதோ அதை உன்னிப்பாக காது கொடுத்து சிரவணம் செய்வது, தரிசனம், சிரவணம், கீர்த்தனம், பாத சேவனம், இப்படியெல்லாம் நவவித பக்தியெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்படியாக நம் உடம்பே ஊன் உடம்பு ஆலயம், அப்படின்லாம் கேள்விப்படுறோம் பெரியவங்க சொல்லி. ஸோ நம்ம ஆலயத்தினுடைய திருப்பணிகளை பார்ப்பதில் நம்முடைய உடல் எந்த அளவுக்கு ஈடுபாடோடு இருக்கிறது, மனம் எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை நம்ம பகிர்ந்து கொள்ள போகிறோம். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. குறைந்தபட்சம் ஐம்பது சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் தான் லைவ் போக முடியும்னு சொல்லி சில டேர்ம்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால தயவு கூர்ந்த அன்பர்கள் பழைய வீடியோ எல்லாம் கூட பாருங்க, உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. இன்னும் கொஞ்சம் நான் இம்ப்ரூவ் பண்றதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்றால் இந்த my experience my my life my experience சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தீங்கன்னா நான் வந்து லைவ் போகிறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும். அதனால நிறைய நல்ல விஷயங்களை யோகாசனம் சார்ந்தோ உணவியல் சார்ந்து விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல நேச்சுரோபதி டாக்டர்ஸ் மூலியமாக உங்களுக்கு நேரலையாக உங்களுக்கு கிளாஸஸ் நடத்துவதற்கு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குண்டான லிங்க் எல்லாம் ஆல்ரெடி ரெண்டு மூணு பேட்ச் நடந்துடுது. ஸோ நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக உங்களுக்கு சில நிறைய நல்ல விஷயங்கள் வரணுன்றதுக்காக இதனுடைய பங்களிப்பை சப்ஸ்கிரிப்ஷன் மூலியமாக எனக்கு அளித்து உங்கள் ஆதரவை வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், உடல் நலமுடன், மன நிறைவுடன், இறை அருளுடன் என்றும் உங்கள் மஞ்சுநாத குருக்கள்.